கேரள மாநிலம் கோழிக்கோடு அருகே மதுபோதையில் இருந்த இளைஞர் ஒருவர் இளம்பெண்ணை எட்டி உதைத்து தாக்கும் சிசிடிவி காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவம்பாடி அங்காடி பகுதியில் இயங்கி வரும் மதுக்கடை முன்பாக மது அருந்திவிட்டு இளைஞர் ஒருவர் ரகளையில் ஈடுபட்டுள்ளார். இதை தட்டி கேட்ட அப்பகுதியைச் சேர்ந்த பெண்ணை எட்டி உதைத்து இளைஞர் தாக்கும் சிசிடிவி காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ள நிலையில் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளனர். ஐயப்பன் சங்கமம் மாநாட்டில் பங்கேற்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கேரள அரசு அழைப்பு விடுத்துள்ளதற்கு கேரள மாநில பாஜக தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ராஜீவ் சந்திரசேகரன் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஐயப்ப பக்தர்கள் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்ததற்கு பினராயி விஜயன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் கேரள அரசு ஐயப்ப சங்கமம் நிகழ்ச்சி கொண்டாடுவது ஒரு நாடகம் என்றும் விமர்சித்துள்ளார். இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்காவிட்டால் பாஜக களத்தில் இறங்கி எதிர்க்கும் என்றும் ராஜீவ் சந்திரசேகரன் குறிப்பிட்டுள்ளார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.